அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை நூத்தி முப்பத்தைந்தாவது குறள். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொறாமை உடையவனிடத்தில் செல்வம் நில்லாதது போல் ஒழுக்கம் கெட்டவனிடத்திலும் உயர்வாகிய பெருமை நில்லாது. ஒழுக்கம் இல்லாதவனின் சுற்றத்திற்கும் உயர்ச்சி இல்லை என்பது கருத்தாகும். பொறாமை உடையவனின் பந்துக்களுக்கும் உடுக்க உடை, உண்ண உணவு இல்லாமல் வறுமையில் வாடுவார்கள். அறம் சொல்ல வந்த திருவள்ளுவர் இக்குறளில் பொறாமை, ஒழுக்கம் என இரண்டு பற்றி கூறுகிறார். பிறராக்கம் கண்டு பொறுக்காத தன்மையே பொறாமை ஆகும். செல்வத்தால் திருப்தி இல்லையேல் பொறாமை குணம் வரும். உனக்கு வருவதுதான் வரும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். திருப்தி உடைய மனம் இருந்தால் சாந்தம் வரும், பொறாமை வராது. இவ்வாறு உணரவில்லையேல் அவன் அழிந்து அவன் சுற்றமும் கெடும். ஒழுக்கம் தவறினால் நீயும் உயரமாட்டாய், உன் உறவுகளும் சுற்றத்தார்களும் பாதிப்பு ஏற்பட்டு கெடுவர் என்பது கருத்தாகும். ஒழுக்கம் இல்லையேல் வீடு, சுற்றம், நாடு என எங்கும் உயர்வில்லாது போகும். இக்குறளால் அறம் மீறினால், ஒழுக்கம் மீறினால் வரும் குற்றம், தீமை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.